ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில கூட கர்த்தரின் ஆசீர்வாதமே என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே இந்த பூமியில மனிதனுடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிலையற்றது. ஆனால் ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்றால் அந்த மனிதனுக்கு தேவன் அநேக நன்மைகளையும் அநேக கிருபைகளையும் அவர்களுடைய வாழ்க்கையில கொடுக்கிறார். முதலாவதாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு எதை கொடுக்கிறது என்றால் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. இன்றைக்கு பூமியில அநேக மனிதர்கள் ஐஸ்வர்யவானாக மாறுகிறார்கள். அதனோடு கூட வேதனைகளும் அவர்களோட பின்தொடர்ந்து செல்லுகிறது. அநேக மனிதர்களுக்கு பல பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கிறது. அநேகருக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஆனா அந்த ஆசீர்வாதத்துல வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதனை தேவன் ஆசீர்வதிக்கும் போது அந்த மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கொடு, வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த புதிய நாளிலே கூட நீங்கள் அநேக வேதனையின் மத்தியில, கஷ்டத்தின் மத்தியில அந்த ஐஸ்வர்யம் இல்லாதபடிக்கு மிகுந்த குறைவுபட்டிருக்கிறீர்கள் என்றால் தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெறும்படியாக நீங்கள் தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாள் அதிகாலையில நீங்கள் தேவ சமூகத்துல ஜெபிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க வேண்டும். உலகத்தின் ஆசீர்வாதங்கள் அல்ல, உலகத்தின் நன்மைகள் அல்ல, உலகத்தின் பொக்கிஷங்கள் அல்ல, தேவனுடைய ஆசீர்வாதத்துக்காக நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக என்று தேவனிடத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருப்பீர்கள் என்றால் மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்களை ஐஸ்வர்யவானாக மாற்றுகிறது. அந்த ஐஸ்வர்யம் தேவன் அந்த ஐஸ்வர்யத்துல மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அந்த ஐஸ்வர்யத்துல வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்தை தேவன் கொடுக்கிறவராக இருக்கு. இன்றைக்கு அநேக மனிதர்கள் அநேக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்துல மகிழ்ச்சி இல்லாதபடிக்கு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் வியாதியோடு, அநேகர் பிரச்சனையோடு, போராட்டத்தோடு கூட அநேக மனிதர்கள் அநேக பிரச்சனையில சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக தேவ சமூகத்துல நீங்கள் காத்திருந்து ஒவ்வொரு நாள் புதிய நாளிலும் நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் அது ஐஸ்வர்யமாக மாறி அது மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த வேத வசனத்துல நம்ம வாசிக்கும் போது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று. அந்த ஆசீர்வாதம் மிக முக்கியம். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் உலகத்தில் மனிதர்களால் அல்ல, நம்முடைய வேலையால் அல்ல, நம்முடைய சொந்த பலத்தால் அல்ல, அநேகர் அநேக விதங்கள்ல சம்பாதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் அது வேதனை கொடுக்கிறதாக இருக்கு. ஆனால் ஒரு மனிதனை தேவன் ஆசீர்வதிப்பார் என்றால் அந்த ஆச அந்த ஆசீர்வாதம் தான் நம்முடைய வாழ்க்கையில அந்த ஐஸ்வர்யம் தேவன் கொடுக்கிறார். அந்த ஐஸ்வர்யத்தோடு கூட வேதனை கொடுக்காதபடி தேவன் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அநேக நன்மைகளையும் சுகத்தையும் ஆண்டவர் நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையில கொடுப்பதற்காக தேவனுடைய சமூகத்துல ஒவ்வொரு நாள் அதிகாலையில நீங்கள் காத்திருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கை எல்லா வேதனைகளையும் நீங்கி தேவன் மகிழ்ச்சியாக உங்களை வைத்திருப்பார், சந்தோஷமாக வைத்திருப்பார். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. இந்த ஆசீர்வாதத்துக்காக ஒவ்வொரு நாள் அதிகாலையில நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, அவர் உங்களை நடத்தும்படியாக, அவர் உங்களை உயர்த்தும்படியாக அவருடைய கரத்துல அடங்கியிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு மிகுந்த சமாதானமுள்ள வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தேவன் ஒருபோது உங்களுடைய வாழ்க்கையில வேதனை கொடுக்கிறதில்லை. நம்ம அநேகர் நாம் நினைத்து கொள்கிறோம், கர்த்தர் என்னை சோதிக்கிறார், கர்த்தர் எனக்கு வேதனை கொடுக்கிறார் என்று அநேகருடைய வாழ்க்கையில அநேகர் கர்த்தரை குறை சொல்வதுண்டு. அவர் ஒருபோதும் ஒரு நாளும் எந்த மனிதனுக்கு வேதனையை கொடுப்பதில்லை. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறதாக இருக்கிறது. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய ஆசீர்வாதம் இந்த புதிய நாளில ஒவ்வொருவருக்கும் கடந்து செல்வதாக. தேவனுடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு மனிதனையும் ஐஸ்வர்யவனாக மாற்றுகிறதற்காய் நன்றி. அந்த ஐஸ்வர்ய ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி கொடுக்கிறதற்காய் நன்றி. நீர் எந்த மனிதனையும் நீர் வேதனை கொடுப்பதில்லை. ஆனால் வேதனை நிறைந்த இந்த உலகத்துல நீர் மகிழ்ச்சியை கொடுத்து ஐஸ்வர்யத்தை கொடுத்து உங்க ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் நடத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஒவ்வொருவரையும் நீர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.